Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளும் இயேசுவின் நாமத்தினால் உங்களுக்கு மகிழ்ச்சி நாளாய் அமைவதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை யாத்ராகமத்தின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். Exodus 15:23. அவர்கள் மாராவிலே வந்தபோது மாராவின் தண்ணீர் கசப்பாய் இருந்ததினால் அதை குடிக்க அவர்களுக்கு கூடாதிருந்தது. அதனால் அவ்விடத்துக்கு மாரா என்று பெயரிடப்பட்டது. கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. அன்பானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை, கசப்பான அனுபவங்களை கர்த்தர் இனிப்பாய் மாற்றுவார், அது உங்கள் தலைமுறைக்கு ஆசீர்வாதமாகும். கசப்பான அனுபவங்களை கர்த்தர் இனிப்பாய் மாற்றுவார், அது உங்கள் தலைமுறைக்கு ஆசீர்வாதமாகும். இந்த நாளில் கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை கொஞ்சம் வித்தியாசமா இருந்தாலும் அந்த பகுதியை கொஞ்சம் நம்ம தியானித்து பார்ப்போம். மாரா என்கிற இடத்திற்கு இஸ்ரவேல் ஜனங்கள் வருகிறார்கள். 3 நாட்களாக தண்ணீர் கிடையாமல் அலைகிறார்கள். இதுதான் முதல் தலைமுறையினருடைய அனுபவம். இந்த அனுபவம் இனிப்பாய் கண்டிப்பா மாறும். ஆண்டவர் எந்த அனுபவத்தில் உங்களை கொண்டு போனாலும் அது கசப்பா ஆரம்பத்தில் தெரியும், ஆனால் கண்டிப்பாக கர்த்தர் அதை மதுரமாய் மாற்றுவார். அந்த அனுபவத்தினூடே போகும்போது உங்களுக்கு கூட மோசே உண்டு, ஊழியக்காரர் உண்டு. எந்த பகுதியில் நீங்கள் கடந்து சென்றாலும் உங்களுக்கு ஊழியக்காரர் உண்டு. அந்த ஊழியக்காரருடைய ஆலோசனையின்படி, ஏன்னா அந்த மரத்தை கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு காட்டல, மோசேக்கு தான் காண்பித்தார். அதனால தான் நீங்கள் எப்போதுமே சர்ச் பாஸ்டரோட ஒரு நல்ல நெருங்கிய ஃபெலோஷிப் இருக்கணும், உங்களுக்கு ஒரு நல்ல ஐக்கியம் இருக்கணும். அப்போ அவர் உங்கள் கூட இருக்கிற ஒரு கவுன்சிலர், ஒரு மென்டர், ஒரு கோச், ஆவியானவர் அவர் மூலமாய் சொல்கிற ஆலோசனையை நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது தண்ணி கசப்பு தான், தண்ணி தாக ஏற்கனவே இருக்குதான், ஆனால் அந்த சொல்யூஷன், தீர்வை கர்த்தர் கொடுத்துருவார். இது எப்போதுமே முதல் தலைமுறையினருடைய அனுபவமாக இருக்கும். நீங்கள் என்னுடைய தகப்பனோ இல்லை கர்த்தருடைய ராஜ்யத்துக்கு சென்றிருக்கிற அநேக பரிசுத்தவான்களோ, அந்த மூத்த பரிசுத்தவான்கள் எல்லாரும் ஒரு 40 வருட ஊழியத்தில், 50 வருட ஊழியத்தில் அவங்க இந்த பாதையெல்லாம் கடந்து போனவங்க.
அந்த பாதையில் அவங்க போனவங்க நமக்கு என்ன சொல்லிட்டு போயிருக்கிறாங்கன்னா, எப்பா மாராவுக்கு அப்புறம் ஒரு ஏலிம் உண்டுப்பா, அடுத்த தலைமுறைக்கு ஏலிம் உண்டு. இந்த மாறா எங்களுக்கு தான் கசப்பு, உங்களுக்கு கசப்பு அல்ல. ஏன்னா நாங்கள் ஏற்கனவே அந்த பாதையில் போய் ஆண்டவர் எங்களுக்கு அந்த மரத்தை காண்பித்து அதை அதில் போட்டுட்டார். இப்போ அடுத்த தலைமுறைன்னு அந்த இடத்துல வரும்போது அவங்க கசப்பான தண்ணியை குடிக்க போகிறதில்ல, அவங்க இனிப்பான தண்ணி தான் குடிக்க போகிறாங்க. இதான் சத்தியம். எப்போதுமே இந்த ஃபஸ்ட்டு ஜென்ரேஷன் அந்த டஃப் பாத்தில் போகும். அடுத்த தலைமுறையை கர்த்தர் இனிப்பாக கொண்டு வர போகிறார். அப்போ அதில் போகிற நீங்கள், கர்த்தர் உங்களை அந்த பாதையில் அனுப்பும்போது நீங்கள் ரொம்ப விசுவாசத்தோட நம்பிக்கையோட நீங்கள் போகணும். உங்கள் மனசும் உங்கள் இருதயமும் முறுமுறுக்கக்கூடாது. கர்த்தர் ஏன் இப்படி நடத்துறாருன்னு உங்கள் மனசில் என்ன வரணும் தெரியுமா? அடுத்த தலைமுறையை கர்த்தர் இனிப்பாக கொண்டு போக போகிறார். என்னுடைய அடுத்த பாகத்தை கர்த்தர் இனிப்பாக நடத்த போகிறார். அதனால நான் தைரியமாக போகிறேன். மோசே இருக்கிறாரு, கர்த்தர் இருக்கிறார், நான் கவலைப்பட மாட்டேன்னு நீங்கள் தைரியமாக போகணும். இதுதான் கர்த்தர் இந்த நாளில் கொடுக்குற ரேமா. கலங்காம திகையாம, ஏன் ஆண்டவரே இப்படி நடத்துறீங்க, ஏன் இப்படி கசப்பாவே இருக்கு அப்படின்னு சொல்லாம, கர்த்தாவே இதிலே ஒரு தீர்வை வைத்திருக்கிறீர், என்ன ஃபாலோ பண்ணி வர்ற அடுத்த ஜென்ரேஷனுக்கு, என் எதிர்கால வாழ்க்கைக்கு ஒரு நல்ல ஏலிம் நீரூற்று உண்டு அப்படி நீங்க விசுவாசிக்கும் போது கர்த்தர் கண்டிப்பாகவே இந்த மாறாவை மதுரமாய் மாற்றுவார். இயேசு கிறிஸ்து பாருங்க, அவர் அந்த சிலுவை பாடுகளை அவர் அனுபவிக்கும் போது தீர்க்கதரிசி இப்படியாய் சொல்லுகிறான், அவர் சிலுவையிலே நெருக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு அவர் சிலுவையிலே பாடுகளை அனுபவிக்கும் பொழுது அவருடைய மனசெல்லாம் எதை பார்த்துச்சான் தெரியுமா? எதை பார்த்துச்சான் தெரியுமா? பின்வரும் சந்ததியை அவர் பார்த்து, இவர்களுக்காக நான் இந்த சிலுவையை ஏற்றுக்கொள்வதனால் ஒரு பெரிய கூட்டம் அது இனிப்பா மாறப்போகுது. அந்த கூட்டத்தில் தானே நீங்கள் நானும் இருக்கோம். அதில் தானே நீங்களும் நானும் இன்னைக்கு இனிப்பா கடந்து போறோம். ஆம் பிரியமானவர்களே, அவர் அன்றைக்கு சிரித்த முகத்தோடு சிலுவையை எடுத்துக்கொண்டு போய் தனக்கு முன் வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாமல் அதை சகித்தார் அல்லவா? அதே போல ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் மகிழ்ச்சியோட கசப்பை தாண்டி போகும்போது பின்வருகிறவர்கள் அதை இனிப்பாய் மாற்றிக்கொள்வார்கள். உங்கள் மனம் இந்த நாளிலே மறுரூபமாகட்டும், உங்கள் எண்ணங்கள் புதிதாகட்டும். நீங்கள் சந்திக்கிற சவால்கள் எல்லாம் பின்வருகிறவர்களுக்கு அது இனிப்பாய் மாறும். ஆகவே நீங்கள் மகிழ்ச்சியோடு மோசேயோடு ஊழியக்காரனோடு சந்தியுங்கள். கர்த்தர் கசப்பை இனிப்பாய் மாற்றுவார். ஜெபிப்போமா? பிதாவே, இந்த நாளிலும் நீர் எங்களுக்கு கொடுத்த உம்முடைய நல் வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம்.
எல்லாமே கசப்பாக இருக்கிறது, என் அனுபவம் முழுவதும் கசப்பாக இருக்கிறது, கசப்பை தான் நான் தாண்டி செல்லுகிறேன் என்று சொல்லி யாராகிலும் இந்த காலவேளையில் இப்படிப்பட்ட மனநிலையோடு இருப்பார்களானால், நீர் கொடுத்த அந்த ரேமாவுக்காய் ஸ்தோத்திரம். மாராவுக்கு பிறகு எங்களுக்கு கொடுக்கப்படுகிற ஏலிமை நாங்கள் பார்க்கிறோம். மாராவை நீர் மாற்றுவீரப்பா. எங்களுக்கு ஒரு மரம் உண்டு, அது சிலுவை மரம். அதிலே தொங்கின எங்கள் இயேசு எங்களுக்கு பரிகாரம் உண்டாக்குகிறீர். இந்த கசப்பை நீர் இனிப்பாய் மாற்றுகிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். ஆனால் எங்கள் எண்ணம், எங்கள் யோசனை, எங்களுடைய இருதயம் இதையே யோசிக்காமல் எங்களுக்காய் வைக்கப்பட்டிருக்கிற கொடுக்கப்பட போகிற ஏலிமை நோக்கி பார்க்க நம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்யும். உடைய மனது மறுரூபம் அடைவதாக. இந்த காலைவேளையிலே இந்த வார்த்தைகள் அவர்களை மாற்றுகிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். துதி, கனம், மகிமையாவற்றை உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்ளுகிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்ததாமே உங்களுக்கு கசப்பானதை இனிப்பாய் மாற்றுவாராக. ஆமென்.